வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் சார்ந்து ரொம்ப விரிவாக பேச போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ukraine russia conflict சம்மந்தமான அப்டேட்ஸ், இன்னொன்று பூமியை ஒரு விண்கல் நெருங்கியிருக்கு, இது சம்மந்தமானது. எதுக்காகப்பா சம்மந்தமான ரெண்டு கண்டென்ட் இதில் எடுத்து சொல்கிற அப்படின்றத இந்த ஷோ முடிவில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மனுஷகுலம் எதிர்கொண்டிருக்க ரெண்டு பேராபத்துகள். ஒன்று பார்த்தீங்கன்னா செயற்கையாக உருவாகி இருக்கிறது, இன்னொன்று இயற்கையாக அவ்வப்போது நாம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதில் முதல்ல செயற்கையாக உருவாகி இருக்க இந்த பேராபத்து இருக்கு பார்த்தீங்களா, ukraine russia conflict, இது சார்ந்த அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இயற்கையாக அவ்வப்போது உருவாகிட்டு இருக்க அந்த பேராபத்துகள் என்னென்ன அதை பற்றின பட்டியலாக தனியாக பார்க்கலாம். ukraine russia conflict ஆரம்பிச்சு 200 நாட்கள் எட்டி இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நீங்கள் அப்டேட்ஸ் பல பேரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, காத்துட்டு இருந்தது காரணம் இதுதான். சரி, அப்டேட்ஸ் கிடைக்கட்டும், வெயிட்டான அப்டேட்ஸ் கிடைக்கிட்ட கொடுக்கலான்னு அப்பேற்பட்ட அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ukraine தலைநகர் கீவை எப்படியாவது கைப்பற்றியே தீரணும்னு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிவடைஞ்சது. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நாம கிழக்கு ukraine பக்கமே நம்மளோட கவனத்தை பழைய மாதிரியே செலுத்தலான்னு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் களமிறங்கினாங்க. ஆனால் அங்கேயும் சொல்லி வச்ச மாதிரி பெரிய அடிங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு. இங்கே பல நகரங்களை russia இழந்திருக்கு. கிழக்கு ukraine இல் இதுக்கு முன்னாடி பல நகரங்களை russia கைப்பற்றி இருந்தாங்க. அதில் பெரும்பாலான நகரங்களை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கிட்ட ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இழந்துகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இது வெளியான செய்தியில அதை நினைக்காதீங்க, ரஷ்ய அரசே ஒப்புக்கொண்ட செய்தி இது. ஸோ இதில் ஆத்தென்டிகேஷன் அப்படின்றது 100% இருக்கு. இதனால என்ன பண்றாங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்கிவ் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்கிற அனல் மின் நிலையத்து மேலே தாக்குதல் நடத்துகிற வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதை சொல்லியிருக்கிறது ukraine. ஓகேவா, முதல்ல ஒத்துக்கிட்டது russia, ஆனால் அனல் மின் நிலையம் சார்ந்து மட்டும் இவங்க டார்கெட் பண்ணி தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்கிறது யுக்ரைன் அரசு. ஆனால் ரஷ்யா அரசு கிட்ட கேட்டால், சேச்சா நாங்கள் அது போலாம் பண்ணல அப்படின்றாங்க. இது நம்மளுக்கு புதுசு இல்லை, இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மியூச்சுவல் ரெண்டு பேருமே குற்றம் சாட்டிக்கிற விஷயம். ஆனால் இப்போ ஒன்று அரங்கேறிட்டு இருக்குங்க. அதாவது இந்த கார்கிவ் பகுதி சார்ந்து இருக்க நிறைய இடங்கள்ல இருள் சூழ்ந்திருக்கு, பவர் சப்ளையே இல்லை அங்கே. அந்த அளவுக்கு மக்கள் இப்போ தவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தண்ணி கிடையாது, மின்சாரம் கிடையாது. இது ரெண்டும் இல்லாமல் மக்கள் அங்கே போர்க்காலத்துக்கு நடுவில் இருந்தாங்கன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ அங்கே மக்கள் அதை தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அணுமின் நிலையத்து மேலே தாக்குதல் நடத்தப்பட்டுட்டு இருந்துச்சு, இந்த நியூக்ளியர் பிளான்ட் இருக்குல்ல அது சார்ந்து. இப்போ அனல் மின் நிலையம் மேலே தாக்குதல்கள், ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நியூக்ளியர் சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அணுசக்தி, அதை பேஸ் பண்ணி இந்த பவரை ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா அது அணுமின் நிலையம். ஓகேவா, அந்த பிளான்ட் சொல்லுவோம். அனல் மின் நிலையம் அப்படின்னா ஹீட் பண்றாங்க பார்த்தீங்களா, இந்த நிலக்கரி சார்ந்தெல்லாம் ஹீட் பண்ணி அந்த அனல் மூலமா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. இது அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையத்து மேலே தாக்குதல் நடத்தப்படுச்சுன்னா அணுக்கதிர்வீச்சுன்ற ஒன்று இருக்காது, ஏன்னா அங்கே நியூக்ளியரே கிடையாது. ஆனால் பவர் சப்ளை முற்று முழுதாக ஸ்தம்பிக்கப்படும். இப்போ அப்பேற்பட்ட விஷயத்தை தான் கார்கிவ் பகுதி சார்ந்திருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் russia கிட்ட கேட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்தவே இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப அடிச்சு சொல்றாங்க. இப்போதான் நம்ம ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவரோட என்ட்ரி. அவர் ரஷ்யன்ஸை பயங்கரமா வார்த்தை கணக்குகள் தொடுத்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
பின்வாங்கிய விரக்தியில russia இது போல பழிவாங்குற செயலில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்றாருங்க. அதாவது கிழக்கு உக்ரைன்ல கிட்டத்தட்ட பல பகுதிகளை இழந்ததை ரஷ்யாவே ஒத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விரக்தி ரஷ்யன்ஸ்க்கு ஏற்பட்டுருச்சு. அதனால தான் எங்க நாட்டு மக்களை கஷ்டப்படுத்த செய்யற வேலையா அவங்க அனல் மின் நிலையம் சார்ந்து தாக்குதல் நடத்தி இங்க ஃபுல்லா பவர் அப்படியே ஷடவுன் பண்ற அளவு பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இங்க யுக்ரைனிய பொதுமக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறதுல ரஷ்யன்ஸ்க்கு அப்படி என்னதான் சந்தோஷமோ அப்படின்னு தன்னோட அங்கலாய்ப்பை தெரிவிச்சிருக்காரு. 2320 சதுர மைல் நிலப்பரப்புகளை நாங்கள் வெற்றிகரமாக மீட்டிருக்கோம். அதுவும் கடந்த சில நாட்களுக்குள்ளேயே நாங்கள் இந்த அளவுக்கு மீட்பு முயற்சியில வெற்றி பெற்றிருக்கோம். இதுல கிழக்கு தெற்கு ukraine பகுதிகள் ரெண்டுமே சேரும். ரஷ்ய வீரர்கள் பல பேரை சிறை பிடிச்சு வர நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ இதையெல்லாம் பார்க்குறப்ப ரஷ்யன்ஸ்க்கு விரக்தி ஏற்படுறது நம்மளால புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அதனால தான் ஃபுல்லாக பவர் சப்ளையை நிற்க வச்சு இதன் மூலமா எங்கள் நாட்டு மக்களை நிந்திக்கிற வேலையை அந்த மிருகத்தனமான ரஷ்யன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஜெலன்ஸ்கி பயங்கரமா ஆதங்கம் தெரிவிச்சிருக்காரு. நம்ம ஜெலன்ஸ்கியை சாதாரணமாகவே கையில பிடிக்க முடியாது. இப்ப ரஷ்யன்ஸ் வேற கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டு இருக்காங்க, கிழக்கு ukraine பகுதியில நாங்க ஒரு சில இடங்களை இழந்திருக்கோம் ukraine சோல்ஜர்ஸ் கிட்ட அப்படின்னு. ஸோ நம்மளால கையில பிடிக்க முடியுமா என்ன? சின்ராசு வேற லெவலில் இப்போ பயங்கரமா ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதியில இருந்து, it means அன்னைக்கு தான் ukraine russia கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சது. அன்னையிலிருந்து இப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் எந்த அளவுக்கு ரஷ்ய ராணுவம் இழப்புகளை சந்திச்சிருக்கு, அப்பேற்பட்ட இழப்பு பட்டியலை ukraine இப்போ வெளியிட்டிருக்கு. 53,300 ட்ரூப்ஸ், 244 பிளேன்ஸ், 2175 டேங்க்ஸ், 213 ஹெலிகாப்டர்ஸ், 4662 APV, 15 boats and cutters, 1279 artillery units, 904 UAV, 311 MLRS, 117 special equipment, 165 anti aircraft warfare, 3469 vehicles and fuel tanks and 233 cruise missiles. இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டோட ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யாவோட கைதான் ஓங்கி இருக்க மாதிரி நாமளே நிறைய இடங்கள்ல பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ நாட்கள் போக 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 நீண்டு போக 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 ukraine கை ஓங்குதோ அப்படின்ற ஐயப்பாடு நமக்கே வெகுவாக எழுது. ஏன்னா நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அதுக்கு உதாரணம் இதையும் சொல்லலாம். இந்த கிரைமியா இருக்குல்லங்க, அதான் 2014வது வருஷம் உலக நாடுகளோட எதிர்ப்பையும் மீறி ரஷ்ய படம் உள்ள புகுந்து அந்த நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சு இதுவுமே கிரைமியா எங்களுக்கு தான் சொந்தம்னு அறிவிச்சாங்க பாருங்க. அப்பேற்பட்ட கிரைமியா, ukraine வசம் இருந்த கிரைமியா, அந்த கிரைமியாக்குள்ள கிட்டத்தட்ட 147 ரஷ்யன் சோல்ஜர்ஸோட பிணங்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் கிரைமியாவிலிருந்து கசிஞ்சிருக்கு. இந்த தகவல் யார் மூலமா வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யுக்ரைனிய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு சில அமைப்புகள் கிரைமியாக்குள்ள இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமா தான், அங்கே கிடைச்ச சோர்ஸ் மூலமா தான் இந்த தகவல் வெளியே வந்திருக்கு. அதுவும் அந்த 147 ரஷ்ய வீரர்கள் சார்ந்து 12 இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் அங்கே நடந்திருக்கான். ஏன்னா ஒருத்தர் இறந்து அவருக்கு மட்டும் இறுதிச் சடங்கு அப்படின்றது போர்க்காலத்தில் பார்க்க முடியாது.
ஒரு 10 பேருக்கும் 20 பேருக்கும் 30 பேருக்கும் ஒரே டைம்ல இறுதிச் சடங்கு நடக்கும். ஸோ இது மாதிரி எடுத்துக்கிட்டா 147 பேருக்கு 12 இறுதிச் சடங்குகள் கிரைமியாவில் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு களங்கமாக ஏற்பட்டுரும். யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை கூட எதிர்க்க முடியாமல் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இந்த அளவு அடி வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற பேர் கிடைச்சிருன்றதுனால தான் ரஷ்யாவிலிருந்து எந்த ஒரு ஊடக சோர்ஸுமே இந்த தகவலை உறுதிப்படுத்தலை அப்படின்னு ukraine தரப்புல சொல்லப்பட்டு இருக்கு. Okay, right. ஜெலன்ஸ்கியோட ஆலோசகர் இப்போ ஒரு தகவலை சொல்லியிருக்காப்ல. அதாவது மிதமிஞ்சிய அளவில் ரஷ்ய போர் கைதிகளை நாங்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிழக்கு ukraine ல எங்கள் கை ஓங்கிடுச்சு இப்போ, அதனால நிறைய ரஷ்யன்ஸை நாங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இவங்களை தங்க வைக்கிறதுக்கு கூட போதிய இடம் எங்ககிட்ட இல்லைன்றாங்க. சூசகமாக சொல்றாப்புல ரெண்டு விஷயத்துல நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ரஷ்ய படை யுக்ரைனுக்குள்ள வீழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சர்வதேச நாடுகளுக்கு உணர்த்துற மாதிரி மொதல் வரி சொல்லுது. ரெண்டாவது வரி என்ன சொல்லுது? எங்ககிட்ட நிறைய இடங்கள் இருக்கு, ஆனாலும் எங்களால் தங்க வைக்க முடியல, அவ்வளோ ரஷ்யன் சோல்ஜர்ஸ் நாங்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு வரி உணர்த்துறது யுக்ரைனியன் சோல்ஜர்ஸோட வீரத்தை ரஷ்யன்ஸ் இப்போ புரிஞ்சிருப்பாங்க அப்படின்றதுதான். ஓகே, அடுத்த கட்ட நகர்வு பத்தி நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சென்று முடிகிறாங்க தெரியுதா? இதே யுக்ரைனிய ராணுவம் தான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இது போல கைதிகள் பரிமாற்றம் நம்ம பண்ணிப்போம், ஏன்னா எங்க நாட்டு சோல்ஜர்ஸ் உங்க வசம் இருக்காங்க, போர் கைதிகளா உங்க நாட்டு சோல்ஜர்ஸ் எங்க கிட்ட இருக்காங்க, நாம ரெண்டு பேருமே பிரிசனர் ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு ரஷ்யா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி 2-3 தடவை நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரஷ்யா பிரிசனர் ஸ்வாப்புக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா இப்போ ரஷ்யா ஒத்துக்கணுன்ற நோக்கத்துல தான் இப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ஜெலன்ஸ்கியோட ஆலோசகர் வெளியிட்டிருக்காரு. அடுத்து நீங்க பார்க்க போற அப்டேட்டும் யுக்ரைனோட கை ஓங்கி இருக்கிறத உணர்த்துற மாதிரி ஒரு அப்டேட் தான். ukraine ராணுவம் இப்ப என்ன சொல்லியிருக்கு? புதிய ஆயுதங்களை யுக்ரைனுக்குள்ள அனுப்புறத ரஷ்யா நிறுத்தி இருக்குன்னு சொல்லியிருக்கு ukraine ராணுவம். ரஷ்ய ராணுவத்துல இணையறதுக்கு பல பேரும் பயந்துகிட்டு இருக்கிறதா அடுத்த வரியில சேர்க்கிறாங்க. இது மட்டுமா, அப்படியே அந்த பயத்தையே மீறி அவங்க ரஷ்ய ராணுவத்துல சேர்ந்தாலும் கூட எங்களை எதிர்த்து போரிடுறதுக்கு அவங்க அந்த அளவுக்கு துணிவில்லாம இருக்காங்க, சண்டையிட மறுத்துடுறாங்கன்னு எந்த அளவுக்கு ரஷ்யாவோட ஈகோவை ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ukraine ராணுவம் இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா ட்ரிகர் பண்ணிவிட்டு இருக்கு. ஏற்கனவே ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ஒரு அடி வாங்கினாங்கன்னா 10 அடி திருப்பி கொடுப்பாங்க. ukraine ராணுவம் இந்த நேரம் பார்த்து இவ்வளோ அடி அடிக்கிறாங்கன்னா ஒரு பெரிய புயல் காத்துக்கிட்டு இருக்குதான் நம்புறேன். பார்க்கலாம். ukraine அரசு ஒரு விஷயத்த சொல்லியிருக்குங்க. அடுத்து இது நம்ம எல்லாரோட மனசையும் அப்படியே கொஞ்சம் கசக்கி பிழிகிற மாதிரி ஒரு விஷயம்தான். உலக நீதி ஒன்று இருக்கு பாருங்க. போர் அப்படின்றது ரெண்டு நாட்டு இராணுவங்களுக்கு இடையில நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதுல இராணுவ வீரர்கள் உயிரிழப்பை காட்டிலும் அந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்க பொதுமக்கள் இருக்காங்களே அவங்களோட உயிரிழப்பு தான் அதிகரிக்கும். இதுதான் எழுதப்படாத உலக நீதியா பார்க்கப்பட்டு இருக்கிறது. அது ukraine களத்திலையும் விதிவிலக்கு கிடையாது. இப்போ ukraine அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த போர் காரணமா பல குழந்தைங்க அம்மா அப்பாவை இழந்திருக்காங்க, உறவினர்களை இழந்திருக்காங்க, சுற்றம் சூழ்ந்திருந்த நண்பர்களை இழந்திருக்காங்க. இப்படி ஆதரவற்ற நிலையில பல குழந்தைங்க, பல பதின் பருவத்தை எட்டினவங்க, பல முதியவர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆர்ஃபன்ஸ் அப்படின்ற வார்த்தையை குறிப்பிட்டு ukraine அரசு இதெல்லாம் சொல்லுதுங்க. அந்த வார்த்தை கேட்கறப்ப நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும். நம்ம ஆதரவற்றோன்னு எடுத்துக்கலாம். இப்படி ஆதரவற்ற நிலையில ukraine ல பல பேரும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஒவ்வொருத்தரா ட்ரேஸ் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப வரைக்கும் ஆயிரக்கணக்கானவங்க அந்த பட்டியலுக்குள்ள வந்திருக்காங்க. நாங்க இன்னும் ட்ரேஸ் பண்ண ட்ரேஸ் பண்ண நிறைய பேர் அந்த பட்டியலை விழுந்துகிட்டே இருக்காங்க.
Ukraine ல இதுக்கு முன்னாடி குடும்பத்தோடு வாழ்ந்துகிட்டு இருந்த பல பேர் நிர்கதியாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் ரஷ்யன்ஸ் மட்டும்தான் அப்படின்னு ukraine அரசு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. மேற்குலக நாடுகள் எல்லாமே, பெரும்பாலும் சொல்ல முடியாது, எல்லாமே இந்த அமெரிக்கா தலைமையில ukraine பக்கமா நிற்கிது. ஆனால் இந்த ஆசிய நாடுகள் தரப்புல பார்த்தீங்கன்னா முக்கியமான நாடுகள் russia பக்கம் தான் நிற்கிது. இதுல ஒரு சில நாடுகள் நியூட்ரல் நிலையை வகிச்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம இந்தியா மாதிரி நாடுகளை சொல்லலாம். நம்ம இந்திய அரசு இப்போ வரைக்கும் உக்ரைனுக்கு ஆதரவா நிறைய மனிதநேய உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை ரஷ்யாவே வரவேற்குது. ஏன்னா ரஷ்யாவும் உக்ரைனுக்கு மனிதநேய உதவி சார்ந்த பொருட்களை அனுப்பி வச்சிருந்துச்சு. ஏன்னா எல்லா நாடுகளும் நினைக்கிறது அங்க இருக்க பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருந்தா போதும், it's a collateral damage, இருந்தாலும் முடிஞ்சளவு அந்த டேமேஜை தவிர்க்கலாம் அப்படின்றதான் ரஷ்யாவோட எண்ணமாக கூட இருந்துகிட்டு இருக்கு. இந்த வழியில பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா 12th கன்சைன்மெண்ட்டை இப்போ உக்ரைனுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மனிதநேய உதவி பொருட்கள் இருக்குல்ல, அதை சார்ந்த 12th consignment. So இதுக்கு முன்னாடி 11 தடவை அமைச்சிருக்கோம், இது 12வது முறை. போலந்து வழியாக தான் இந்த பொருட்கள் எல்லாமே உக்ரைனுக்குள்ள போயிருக்கு. கிட்டத்தட்ட 7725 கிலோ மனிதநேய உதவி பொருட்கள் ஒட்டு மொத்தமாக அனுப்பப்பட்டிருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்கான திங்ஸ் பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய மருந்துகளும் மருத்துவ உபகரணங்களும் தான். ஏன்னா அங்கே இருக்க மக்களுக்கும் சோல்ஜர்ஸ்க்குமே சேர்த்து சொல்கிறேன், என்ன தேவை இப்போ? இதுதான் அமைதி பேச்சுவார்த்தையால தான் தீர்வு காண முடியும். ஸோ தயவு செஞ்சு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இருதரப்பு அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, தீர்வை எட்டுறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணுங்கன்னு இந்திய அரசு இப்பவும் கேட்டிருக்கு. இந்திய அரசு சார்பா இந்த ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறது உக்ரைனுக்கான இந்திய தூதர் இருக்கார்லங்க, அவர் தான். ஓகே, நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு பேராபத்து, மனுஷகுலம் எதிர்கொண்டிருக்க ஒரு பேராபத்து, செயற்கையான பேராபத்து. அடுத்து நீங்க பார்க்க போற அப்டேட் மனுஷகுலம் எதிர்கொண்டிருக்க ரெண்டாவது பேராபத்துகள்ல முக்கியமான ஒரு பேராபத்துங்க, இயற்கை சார்ந்த பேராபத்து. இதை பத்தின முற்று முதல் அப்டேட்ஸை இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த டைனோசர் இனம் இந்த பூமியிலேருந்து அழிஞ்சது காரணமாக சொல்லப்படுற தியரி பார்த்தீங்கன்னா, இந்த விண்கல் எரிக்கல் இருக்குல்ல, இந்த எரிக்கற்கள் பூமியை தாக்கி அதன் மூலமாக தான் டைனோசர் இனம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சதை இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து மனுஷ குலத்துக்கு இந்த விண்கல் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. இது வரைக்கும் 11,13,000 விண்கற்களை நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 10 மீட்டர்ல ஆரம்பிச்சு 530 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த அளவு நீண்ட நெடிய பரப்பளவு கொண்ட விண்கற்களை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். இதோட ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை எண்ணிக்கை தான் 11,13,000 விண்கற்கள். நம்ம நாசா சமீபத்தில் ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்துச்சு, மக்கள் யாரும் பயப்பட வேணாம், அடுத்த 100 வருஷம் வரைக்கும் நம்ம பூமியை எந்த ஒரு மெகா சைஸ் விண்கல்லும் தாக்குற ஆபத்து இல்லை, ஸோ யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பா சந்தோஷம்பா அப்படின்னு நாம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்குங்க. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா 2022 RQ அப்படின்ற மித அளவு விண்கல் ஒன்று. மித அளவுனா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல், அந்த விமானம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு விமானம் 84 அடிக்கு அந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சிருந்தா எப்படி இருக்கும், அந்த ஷேப்பில் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட ஒரு விண்கலுக்கு பேர் தான் 2022 RQ. இது பூமியை இன்னைக்கு நெருங்குதாங்க. வீடியோ பண்ணிட்டு இருக்கல, இன்னைக்கு நெருங்குதான். மணிக்கு 49,536 கிலோமீட்டர் வேகத்தில் இது பூமியை நெருங்கி வரதா சொல்லப்படுது.
இந்த விண்கல் ஒட்டு மொத்தமாக பூமியை அந்த கடைசி பாயிண்ட் வரைக்கும் நெருங்கிடும் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் விண்கல்லுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்றது 37 லட்சம் கிலோமீட்டராக இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் விஞ்ஞானிகள் நமக்கு கொடுக்குற தைரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் பயப்படாதீங்க, ஆபத்து எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. உரசாத வரைக்கும் ஆபத்து இல்லை, ஓகே ரைட்டு. இந்த விண்கல் சூரியனை ஒரு முறை சுற்றி வரணும் அப்படின்னா 648 நாட்கள் தேவைப்படும். ஸோ இந்த தடவை நம்ம தப்பிச்சுட்டு தான் போகிறோம், அதனால மக்கள் யாருமே பெருசாக பேனிக் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஞ்ஞானிகள் சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கு. ஸோ மக்கள் பயப்பட வேணான்றதை நானும் சொல்லிக்கிறேன். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக அழிவு சார்ந்த வதந்தி நிறைய பேர் பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா ukraine russia கான்ஃப்ளிக்ட் விஷயத்துல எதுக்காக இந்த குறிப்பிட்ட விண்கல் சார்ந்த விஷயத்தையும் கொண்டு வந்தனா அது காரணம் இதுதான். நிறைய பேர் போஸ்ட் பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த மழையை. இது போல் ukraine russia கான்ஃப்ளிக்ட் பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு, மூன்றாம் உலகப் போர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக மனுஷ கூட அழிய போது அது இதுன்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த விண்கல் தாக்க போகுது, ஸோ இந்த போரால மனுஷ குலம் அழியுதோ இல்லையோ இந்த விண்கல் மூலமாக அழியும் அப்படின்னு இன்னொரு உருட்டையும் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நம்பாதீங்க மக்களே. இதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். விஞ்ஞானிகளை முழுசாக நம்பலாம். இப்போ சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. 24 ஹவர்ஸ் தானே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.